நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். திருநெல்வேலி ஜோதிடர் SS Manian பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோயில்பட்டி திரு கே. சங்கரன் பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலை அரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கி இன்றைக்கு இப்பொழுது பஞ்சமகா புருஷ யோகங்களில் செவ்வாய் தரும் ருசக யோகத்தை பற்றி பார்க்கலாம். மேசத்திற்கு செவ்வாய் லக்கணத்திற்கும் 8ஆம் இடத்திற்கும் உரியவராகி ஒன்றில் ஆட்சியும் 10ஆம் இடத்தில் உச்சமும் பெற்று இரு நிலைகளில் ருசக யோகம் தருவார். லக்கணத்தில் ஆட்சி பெறும் போது 4, 7 மற்றும் 8ஆம் இடங்களை தன் சிறப்பு பார்வைகளால் பார்வையிடுவார். லக்கணத்தில் செவ்வாய் இருப்பதால் ஜாதகர் முன்கோபம் உள்ளவராக இருப்பார். பாவக்கிரகங்கள் லக்னாதிபதியாக வரும் நிலையில் கண்டிப்பாக நேரடியாக வலுப்பெறக்கூடாது, சூட்சும வலுதான் பெற வேண்டும். நேரடியாக வலுப்பெற்றார் ஜாதகர் கொடுமைக்காரராக இருப்பார். சில நிலைகளில் சேடிஸ்டாகவும் இருக்கக்கூடும். இங்கிருக்கும் செவ்வாய் சுபக்கிரகங்களின் சம்பந்தம் பெற்றால் இந்த பலன் மாறி நன்மைகள் நடக்கும். பாவக்கிரகங்களின் தொடர்போ பார்வையோ ஏற்பட்டால் சொல்லவே வேண்டியதில்லை. ஜாதகர் குரூர புத்திக்காரராகவும் கொடுமைக்காரராகவும் இருப்பார். லக்னாதிபதி லக்கணத்தில் இருந்தாலே சுபபலன் என்று சொல்லிவிட முடியாது. லக்கண கிரகத்தின் குணங்கள் என்ன என்பதை பார்த்தே அவர் எப்படிப்பட்டவர், என்ன செய்வார் என்பதை கணிக்க முடியும். லக்கணத்தில் சுப வலுவுடன் இருக்கும் செவ்வாய் நல்ல ஆரோக்கியம், கட்டான உடல், உடற்பயிற்சி செய்யும் ஆர்வம், உடலை பேணுதல் ஆகியவற்றை ஜாதகருக்கு தருவார். பொதுவாகவே செவ்வாய் லக்கணம் அல்லது லக்கணாதிபதியோடு தொடர்பு கொண்டு அவர் தசை நடந்தாலே எல்லோருக்கும் உடலை பாதுகாக்கும் ஆர்வம் வரும். 4 மற்றும் 7ஆம் இடங்களை செவ்வாய் பார்க்கும் நிலையில் என்னதான் அவர் லக்னாதிபதி என்றாலும் அஷ்டமாதிபத்தியம் அவர்தான் என்பதால் முழுக்க சுபபலன் சொல்வதற்கில்லை. 8இல் இருக்கும் செவ்வாய் சுபத்துவம் பெறாமல் இருந்தால் தனது தசையின் ஒரு பகுதியில் கடன், நோய், விபத்து, அசிங்கம், கேவலம், வெட்டு, குத்து, கோர்ட் கேஸ் போன்றவற்றையும் தருவார். மேஷத்திற்கு இன்னொரு நிலையாக அவர் 10ஆம் இடமான மகரத்தில் உச்சம் பெறுவார். ஒரு ஜோதிட விசித்திரமாக சனியின் வீட்டில் செவ்வாய் உச்சம் பெறும் நிலையில் செவ்வாயின் வீட்டில் சனி நீசம் பெறுவார். லக்கண அஷ்டமாதிபதியாகி 10ஆம் இடத்தில் உச்சமும் திக்பலுவுமாக செவ்வாய் இரட்டிப்பு பலம் பெறுவது தசம அங்காரகா எனும் நிலையும் மீறி நிச்சயமாக சரியான நிலையே அல்ல.
பாவக்கிரகங்கள் லக்னாதிபதியே ஆனாலும் மறைவிடங்களை தவிர்த்து கேந்திர திரிகோணங்களில் உச்சம் பெற்று வலிமை அடைவது சரியல்ல. இங்கிருந்து தனது நான்காம் பார்வையால் செவ்வாய் லக்கணத்தை பார்க்கும் நிலையில் ஜாதகரிடம் மென்மையான அதே நேரத்தில் மேன்மையான குணங்களும் இருக்காது. ஜாதகர் கடினமான மனப்போக்குடன் முன்கோபக்காரராகவும் இருப்பார். லக்னாதிபதி உச்சம் பெற்று லக்கணத்தை பார்ப்பது என்பது இரு கிரகங்களால் தான் முடியும். ஒன்று, குரு மீனத்திற்கு ஐந்தாம் இடமான கடகத்தில் உச்சம் பெற்று லக்கணத்தை பார்ப்பார். அவர் இயற்கை சுபர் என்பதால் அவரது பார்வையால் எல்லா நன்மைகளும் ஜாதகருக்கு உண்டு. இன்னொருவர் செவ்வாய், இவர் இயற்கை பாபர் என்பதால் செவ்வாயின் லக்கண பார்வைக்கு குண விசேஷம் இருக்காது. அதே நேரத்தில் இங்கிருந்து 4, 5ஆம் இடங்களையும் பார்வையிடுவார் என்பதால் ஒருபுறம் லக்னாதிபதியின் பார்வை என்றாலும் அவர் அஷ்டமாதிபத்தியம் ஆவார் என்பதால் மற்ற சுப கிரகங்களின் சம்பந்தமும் பார்வையும் இல்லாவிட்டால் அந்த இடங்களும் நற்பலன் அளிக்காது. 10ஆம் இடத்தில் சூட்சும வலுப்பெறாமல் பாவர்களுடன் இணையும் செவ்வாய் அறிவாளை காட்டி வழிப்பறி செய்யும் கொள்ளக்காரர்களை உருவாக்குவார். சிறிது சுபத்துவம் பெற்றால் நாகரீகமாக மிரட்டி லஞ்சம் பெறும் துறைகளில் ஜாதகரை இருக்க வைத்தும் கட்ட பஞ்சாயத்து செய்வது போன்ற சட்டத்திற்கு புறம்பான வழிகளிலும் பொருள் தேட வைப்பார். ரியல் எஸ்டேட், கட்டிடம் கட்டுதல், மருத்துவம், விளையாட்டு, இன்ஜினியரிங், நெருப்பு போன்ற துறைகளில் ஜாதகரின் வருமானம் இருக்கும். அடுத்ததாக ரிஷப லக்கணத்திற்கு செவ்வாய் 7ஆம் இடத்திற்கு அதிபதியாக விருச்சிகத்தில் ஆட்சி பெற்று செவ்வாய் தோஷம் என பெயர் பெறுவார். இங்கு ஆட்சி பெறும் செவ்வாய் ஜீவனஸ்தானமான 10ஆம் இடம், லக்கணம் மற்றும் குடும்பஸ்தானமான 2ஆம் இடம் ஆகியவற்றை பார்வையிட்டு அந்த இடங்களை பலவீனமாக்குவார். தனது மூலத்திரிகோண வீட்டில் ஆட்சி பெற்று தனது இன்னொரு வீட்டை பார்க்கும் ஒரே கிரகம் செவ்வாய் மட்டும்தான் என்பதைப் போல தனது விருச்சிக வீட்டில் அமர்ந்து தன் சிறப்பு பார்வையால் தன் 3 எதிரிகளின் வீட்டையும் ஒரே நேரத்தில் பார்த்து கெடுக்கும் ஒரே கிரகமும் செவ்வாய்தான். அந்த 3 வீடுகள் சனியின் கும்பம், சுக்கிரனின் ரிஷபம், புதனின் மிதுனம். செவ்வாய் சூட்சம வலுப்பெறாத நிலையில் அவர் தசை நடக்குமானால் மேற்சொன்ன 3 பாவங்களையும் அவர் தசையில் நிச்சயம் கெடுப்பார். லக்கணத்தை செவ்வாய் வலுப்பெற்று பார்க்கும் நிலையில் ஜாதகர் கோபக்காரராகவும் செலவாளியாகவும் இருப்பார். செவ்வாயின் தசை நடக்கும் பொழுதே முரட்டுத்தனமான சுபாவங்களும் அசட்டு துணிச்சலும் முன்கோபமும் இருக்கும். மற்ற கிரகங்களோடு செவ்வாய் சேர்ந்திருந்தால் அந்த கிரகங்களின் சுப பாவத்துங்களுக்கேற்ப குணநலன்கள் இருக்கும். அடுத்ததாக கடகலக்கணத்திற்கு பூரண ராஜ யோகாதிபதியான செவ்வாய் இந்த லக்கணத்திற்கு 10ஆம் இடமான மேஷத்தில் மூலத்திரிகோணம் மற்றும் திக்பலம் பெற்றும் 7ஆம் இடத்தில் உச்சம் பெற்றும் இரண்டு இடங்களில் வலுப்பெற்று ருசக யோகம் அளிப்பார். இயற்கை பாவரான செவ்வாய் திரைகுணங்களுக்கு அதிபதியாக வரக்கூடாது என்ற ஆதித்ய குருஜி ஐயா அவர்களின் பாவக்கிரகங்களின் சூட்சும தியரிப்படி அவர் திரிகோணாதிபத்தியம் பெறும் 5ஆம் இடமான விருச்சிகத்திற்கு 6இல் மறைந்து 10ஆம் இடத்தில் ஆட்சி பெறுவது சிறப்பான நிலை. மேலும் இது தசம அங்காரகா எனும் தொழிலுக்கு மேன்மை தரும் அமைப்பாகும். தான் திரிகோணாதிபத்தியம் பெற்ற தோஷம் நீங்க தனது திரிகோண வீட்டிற்கு 6இல் மறைந்து 10இல் ஆட்சி பெற்று அங்கிருந்து தனது 5ஆம் வீட்டையும் செவ்வாய் பார்ப்பது சிறப்பான நிலை. தன் வீட்டில் ஆட்சி பெற்ற நிலையில் தனது இன்னொரு வீட்டையும் பார்க்கும் ஒரே கிரகம் செவ்வாய் மட்டுமே. மேலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் தனது வீட்டை பார்க்கும் கிரகம் அந்த பாவத்தை வலுப்படுத்தும் என்பதால் செவ்வாயின் இரண்டு வீடுகளும் இதனால் பலம் பெறும். இங்கிருக்கும் செவ்வாய் லக்கண சுபர்களான சூரிய சந்திர குருவுடன் தொடர்போ இணைவோ பெறும் நிலையில் தனித்திருப்பதை விட நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த அமைப்பால் செவ்வாய் தசையின் 7 வருடங்களும் தனது காரகத்துவங்களில் தொழிலில் நல்லவைகளை செவ்வாய் தருவார். ருசக யோகத்தின் ஆரம்பத்தில் சொன்ன இனங்களின் வழியாக ஜாதகருக்கு வருமானம் வரும். 10இல் எதிர்த்தன்மையுடைய கிரகங்களுடனோ ராகு எதிர்களுடனோ தொடர்பு கொண்டிருந்தால் நேர்மையற்ற வழிகளில் ஜாதகருக்கு பணம் வரும். தனித்திருந்து செவ்வாய் லக்கணத்தை பார்க்கும் நிலையில் ஜாதகர் முன்கோபக்காரராக அசட்டு துணிச்சல்காரராக இருந்து முன் யோசனையின்றி ஏதேனும் காரியம் செய்து அதனால் சிக்கலில் மாட்டிக்கொள்வார். இங்கே அசுவனி பரணி நட்சத்திரங்கள் இருப்பதை விட கிருத்திகை 1ஆம் பாதத்தில் செவ்வாய் இருப்பதே சிறப்பானது. கடகத்திற்கு இன்னொரு நிலையாக 7ஆம் இடத்தில் உச்சம் பெறும் செவ்வாயினால் குடும்ப விஷயத்தில் நன்மைகள் இருக்காது. முதலில் 7ஆம் இடத்தில் உச்சபலம் பெறும் செவ்வாய் என்னதான் லக்கண யோகராக இருந்தாலும் களத்திர பாவத்தை கெடுப்பார். ஒரு இயற்கை பாவக்கிரகமான செவ்வாய் நம் வாழ்விற்கு மிகவும் அத்தியாவசிய தேவையான வாழ்க்கை துணையை பற்றிய பாவத்தில் அதிபலம் பெறுவதே நல்ல நிலையே அல்ல. இங்கே இருக்கும் செவ்வாய் இரு தார நிலையை ஏற்படுத்துவார். ஜாதகர் ஏகபத்தினி விரதனாக இருக்க முடியாது. ஏகப்பட்ட பத்தினிகளின் தலைவனாக இருப்பார். செவ்வாய் சூட்சும அல்லது சுபத்துவம் பெற்றாருடைய 7ஆம் இடம் கெடுவதை தவிர்க்க முடியாது. இங்கிருந்து தன் பார்வைகளால் தனது 10ஆம் வீடான மேசத்தையும் தனது நண்பர்களின் வீடுகளான சந்திரனின் லக்கணத்தையும் சூரியனின் தனஸ்தானத்தையும் பார்வையிடுவார். ஒரு பாவக்கிரகம் கேந்திரத்துக்கு அதிபதியாகி மறுகேந்திரத்தில் உச்சம் பெற்று தன் கேந்திர வீட்டை பார்ப்பது பலமான நிலைதான் என்றாலும் ஜீவன சாணத்தை அவர் பார்வையிடுவதன் மூலம் அடிதடி, கட்ட பஞ்சாயத்து, வில்லங்கமான துறைகள், நேர்மையற்ற வழிகள் அல்லது சுபத்துவமானால் காவல்துறை, சீருடைப்பணி, நெருப்பு, மருத்துவம், விளையாட்டு, சிகப்பு நிறம் போன்ற இனங்களில் ஈடுபடுத்தி ஜாதகரை பொருள் தேட வைப்பார். சூரியனும் பலம் பெற்று 10ஆம் இடத்தோடு சம்பந்தப்பட்டால் ஜாதகர் உயர் அதிகாரி ஆகலாம். வேறு இடங்கள் செவ்வாயோடு சம்பந்தப்பட்டால் மட்டுமே இந்த நிலை மாறும். பாவர்க்கங்கள் தருவது ஒரு அமைப்புத்தான், அதிர்ஷ்டங்கள் அல்ல. ஏனென்றால் என்னதான் நீங்கள் செவ்வாயின் தயவினால் காவல்துறையில் உயர் அதிகாரியாகவோ இராணுவ தளபதியாகவோ ஆனாலும் குரு, சுக்கிர, புதன் போன்ற இயற்கை சுவர்களின் தயவினால் IAS அதிகாரியாக ஒரு தலைமைச் செயலருக்கோ உள்துறை செயலருக்கோ மந்திரிக்கோ முதல்வருக்கோ அல்லது பிரதமருக்கோ சல்யூட் அடித்துதான் ஆக வேண்டும். செவ்வாய் என்பவர் ஒரு மாளிகையை காவல் காக்கும் காவலாளியைத்தான் உருவாக்குவாரே தவிர மாளிகைக்கு சொந்தக்காரனை அல்ல. மற்ற சுபக்கிரகங்களின் தயவு இருந்தால்தான் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க முடியும். இங்கிருந்து அதிக பலம் பெறும் செவ்வாய் லக்கணத்தை பார்க்கும் நிலையில் ஜாதகர் கடுமையான முன்கோபக்காரராகவும் முரட்டு சுபாவம் உடையவராகவும் யோசிக்காமல் தான் எடுக்கும் முடிவுகளால் சிக்கல்களில் மாட்டிக்கொள்வார். அசட்டு துணிச்சல் இருக்கும். வாக்கு ஸ்தானத்தையும் செவ்வாய் பார்க்கும் நிலையில் கடுமையான பேச்சுக்களும் இருக்கும். குத்தலாகவும் பேசுவார். கேலி கிண்டலும் கூடவே பிறந்திருக்கும். கடின மனம் ஜாதகரின் சிறப்பு. <laughs> சிம்ம லக்கணத்திற்கு கடகலக்கணத்திற்கு செவ்வாய் என்ன பலன்கள் தருவார் என்று சொன்னது சிம்மத்திற்கும் பொருந்தும். சிம்மத்திற்கு செவ்வாய் பாதகாதிபதி ஆவார். இந்த லக்கணத்திற்கு திரிகோணத்துவம் பெறும் செவ்வாய் தனது 9ஆம் இடத்திற்கு 8இல் மறைந்து 4ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று ருசக யோகம் தருவார். முதலில் செவ்வாயின் பார்வை பலத்தை எடுத்துக்கொண்டோமேயானால் இங்கிருந்து அவர் 7, 10, 11ஆம் இடங்களை களத்திர ஜீவன லாபஸ்தானங்களை பார்வையிடுவார். 7ஆம் இடத்தை செவ்வாய் வலுப்பெற்று பார்ப்பதால் தாமத திருமணம், காதல், கலப்பு திருமணம் போன்ற பலன்கள் உண்டு. செவ்வாய் இந்த லக்கணத்திற்கு அதிசுபர் என்பதால் என்னதான் 7ஆம் பாவத்தை பார்த்தாலும் திருமண வாழ்வை கெடுக்க மாட்டார். ஆனால் சுபத்துவம் பெறாமல் லக்கணபாவர் சம்பந்தம் பெற்றால் நிலைமை வேறாக இருக்கும். அதே நேரத்தில் 4இல் அவர் ஆட்சி பெறுவது செவ்வாய் தோஷம் அல்ல. செவ்வாய் சூட்சுமோடு பெற்றிருந்தால் தனது 10ஆம் இட பாவுவிடும் பார்வையோடும் தனது காரத்துவங்களான மருத்துவம், விளையாட்டு, நெருப்பு, சீருடைப்பணி உள்ளவற்றைகளின் மூலம் ஜாதகருக்கு நன்மைகளையும் லாப வரவுகளையும் அளிப்பார்.
இங்கிருக்கும் செவ்வாய் விசாக மனசம் கேட்டை நட்சத்திரங்களில்தான் இருக்க முடியுமாதலால் இந்த இடத்தில் நண்பர்களின் இணைவையோ தொடர்பையோ பெற்றிருப்பது நல்லது. இங்கே லக்கண பாவரான ஆறக்கூடிய சனியின் நட்சத்திரத்தில் இருப்பது சரியான நிலை அல்ல. அதைவிட தன லாபாதிபதியான புதனின் கேட்டை நட்சத்திரத்தில் அமர்ந்து புதனின் லாப வீட்டை பார்ப்பது நல்ல அமைப்பு. இந்த நிலையில் செவ்வாய் திசை ஓரளவு பலனளிக்கும். இத்துடன் ருசக யோகத்தின் பலன்களை நிறைவு செய்கின்றேன். அடுத்ததாக துலாம், விருச்சகம், மகரம், கும்பம் ஆகிய லக்கணங்களுக்கு அடுத்த பதிவுகளில் பார்ப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.